முட்டைமொழி சாரங்கனை ஒரு பேக்குடு என்று நினைத்தது தவறு. சரோஜாவோடு சண்டை போட்டு அவளை ஊருக்கு அனுப்பு என்ற இந்த ஒன் லைனை அவன் ஆரம்பித்ததே மணிரத்னம் படத்தின் முதல் சீன் மாதிரி இருந்தது. ஆத்மா, பொண்டாட்டினா சண்டை போடணும்டா, சண்டை வரலன்னா மேட்டரே வேற என்றான். என்ன அமர்க்களமான ஓப்பனிங்! அவனுக்கு இல்வாழ்க்கையில கரை கண்ட வித்தகன்ற பட்டத்தையும் தரலாம். சரி, விஷயத்துக்கு வரேன். சாதாரணமா ஆபீஸ் விட்டதும் எங்களை மாதிரியான சம்சாரிகள் சார பாம்பு மாதிரி ஒவ்வொருத்தரா வீட்டுக்கு ஓடுறதுதான் வழக்கம். ஆனா சில மாதங்களா கொஞ்சம் மாறி இருக்கு. என்னை விட்டுட்டு போ மத்தவங்கெல்லாம் ரகசியமா பேசிக்கிறாங்க. 5 மணிக்கு அப்புறம் ஆர்கேயும் ஜேபியும் ஆபீஸ்ல பாக்குறதேன்றது 100 எபிசோட்ல முடிஞ்சிட்ட சீரியல் மாதிரி. போன வாரம் அவங்களோட டேனியல் ராஜும் கூட்டணி. திருட்டு பசங்க. உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான விஷயம் நண்பர்கள் கூட்டத்துல காரணம் சொல்லாம நம்மளை ஒதுக்கி வைக்கிறது தான். நேத்து என்னால பொறுத்துக்கவே முடியல. மழைக்கு முன்னால அங்கும் இங்கும் பறக்கிற கரப்பான் பூச்சியா 3 மணில இருந்தே மூர்த்தியும் பிரகாஷும் பிஸியோ பிஸி. இவ்வளவுலையும் சாரங்கன்ட்ட கலெக்ஷனுக்கு வந்து அவன் ஸ்டைலா பர்ஸை பிரிச்சு ஜொல்லொழுக கொடுத்த 100 ரூபாய கொத்தின்னு ஓடினாங்களே தவிர என்ன கண்டுக்கவே இல்லை. அவங்க போனதும் சாரங்கனை பெறான்னதுல மூர்த்தி ஒய்ஃபு டெலிவரிக்கு நேத்து ஊருக்கு போயிருக்காளாம், இன்னைக்கு அவன் வீட்டுல பார்ட்டியாம், எல்லாம் உண்டாம், ஏன் என்ன சேர்த்துக்கலன்னு கேட்டதுக்கு அளித்த விவரங்கள்ல சாரங்கன் எனக்கு கிருஷ்ணனாவே தெரிஞ்சான். சில துளிகளை இங்க கொஞ்சம் சிந்தி இருக்கேன், நீங்களும் ஞானம் பெறுங்க. ஒரே மனம் இரு உயிர் அப்படிங்கிறதெல்லாம் சுத்த பேத்தல். வெறும் இனிப்பே வாழ்க்கை இல்லை, நடுநடுவே காரம் வேணும். பொண்டாட்டி ஊர்ல இல்லைன்னா பல சௌகரியங்கள். கல்யாணத்துக்கு முன்னால சுதந்திரமா சுத்தி திரிஞ்ச ஹாஸ்டல் வாழ்க்கைய திருப்பியும் ரீப்ளே பண்ண முடியும். காலையில இஷ்டம் போல எந்திரிக்கலாம், ஷேவிங் பிரஷ்னை உடனே அலம்பி வைன்னு யாரும் கண்டிக்க மாட்டா. சத்தமா பாட்டு கேட்கலாம், அபஸ்வரமா பாடலாம், ராத்திரிக்கு எப்போ வேணாலும் வீட்டுக்கு போகலாம். நோ வெஜிடபிள் பர்ச்சேஸ், நோ அழுகாச்சி சீரியல்ஸ், இது மாதிரி எவ்வளவோ. அதுவும் சண்டை போட்டு போறதுங்கிறது பூர்வ ஜென்ம பூஜா பலன். போன பிறவியில பசுமாட்டுக்கு வாழைப்பழம் கொடுத்தவங்களுக்கு மட்டுமே அந்த பாக்கியம் கிட்டும். சமாதான அப்புறம் கிடைக்கவும் இன்பத்தை எழுத்துல தேடுறவங்க படு அசடுகள். அவங்களுக்காக சொல்லி தொலைக்கணும்னா தக தக தங்க வேட்டி சட்டையில உள்ள அனைத்து தங்க காசுகளும் அவங்களுக்கே கிடைச்ச மாதிரி. கணவன் மனைவி சண்டையில ஒருத்தர் ஒருத்தர் முத்திக்கிட்டே பலர் வேடிக்கை பார்க்க செய்யறது வல்லினம். காச் மூச்சுன்னு கத்திக்கிட்டே பிளட் பிரஷர் எகிற கோவதாரம் எடுத்து தங்களையும் குழந்தைங்களையும் ஏக டென்ஷனுக்கு உள்ளாக்குறது இடையினம். இங்கிலீஷ் சினிமா பாணியில டைட்டோ டைட் க்ளோஸ்அப்ல மூஞ்சிக்கு முன்னால லிமிட்டா சுல்லுன்னு 2 வார்த்தை சொல்லிட்டு அதோட பாதிப்புலயே விரச்சின்னு விலகி போறது மெல்லினம். முதல் ரெண்டும் அணுகுண்டு சரவெடிகளா உள்ளும் வெளியிலும் பாதிப்பு இருக்கும். மூணாவதுல போலீஸ் அடிக்கிற மாதிரி வெளிக்காயங்களே இருக்காது, மனசுக்குள்ள பூகம்பமும் சுனாமியும் நிகழ்ந்துட்டே இருக்கும்.
நான் மூணாவது டிக் செஞ்சுக்கிறேன் என்றேன் அவசரமாக. சாரங்கன் சங்கு சக்கரத்தை இன்னும் விடல. ஆத்மா, இதெல்லாம் ஒரு ஜாலிக்குடா. ஆபீஸ்ல வீட்டுல வெளியில எவ்வளவு டென்ஷன் இருக்கு, அதெல்லாம் குறைக்க வேண்டாமா? அவங்களோட கும்மாளம் போடும்போது 10 வயசு சல்லுன்னு குறையுது. குஜால் தான். வர்ற சனிக்கிழமை உன் வீட்டுல பார்ட்டி, போ சண்டை போடு, ஆல் the best. புளூட்டோவிடம் மாட்டிக்கொண்ட டாம் மாதிரி மேலும் கீழுமாக தலையாட்டினேன். சரோஜா என் மாமா பெண்தான். நான் இவ்வளவுதான் என்று அவளுக்கு முன்னவே தெரியும் என்பதால் எங்களுக்குள் இதுவரை சண்டையே வந்ததில்லை. தவிர அவளை பொறுத்தவரை கணவர் பரமசிவனுக்கு சமம். அவருக்கு எல்லா சௌகரியங்களையும் செய்வதுதான் ஒரு பதிவிரதியின் தலையாய கடமை என்பதை ஒரு வேத வாக்கியமாகவே எடுத்துக்கொண்டவள். சரோஜா கிட்ட எப்படி சண்டை போடுறது? கருமமே கண்ணா என்னாக இரவு முழுவதும் கண் துஞ்சாம ரிஹர்சல்கள் பண்ணிட்டு வீராவசத்தோட டாய் என்று போர் வீரன் மாதிரி கத்திய சொல்லிட்டு களத்துல குதிச்சா அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம இருந்துட்டு என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்குன்னு ஒரு பிளெயின் லுக் விட்டா என்ன செய்யறது? இம்சா அரசன் 23ஆம் புலிகேசி லெவலுக்கு நான் ஆனதுதான் செம காமெடி. போவன்னா வரேன். பல கல்யாணங்கள்ல காஃபியில தான் சண்டை ஆரம்பிக்கும். அதை நம்பி தூ காஃபியா இது, இல்ல காஃபி பாத்திரம் அலம்புன தண்ணியா அப்படின்னு கத்திட்டு பார்த்தா ஏதோ இமாலய தவறு செஞ்சுட்டா மாதிரி கை நடுங்க, அப்படியா கொஞ்சம் பொறுங்க நல்ல காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிச்சனுக்குள்ள ஓட டெண்டுல்கர் மாதிரி முதல் பந்துல அவுட்டு. அதனால என்ன, உடனே அடுத்த அஸ்திரம். ஆமா என்னைக்கு காஃபி நீ நல்லா போட்டிருக்க, உன் மூஞ்சி, இதுக்கெல்லாம் நிச்சயம் கோவம் வரப்போகுதுன்னு நினைச்சா பாதி தூரம் போனவ திரும்பி வந்து, ஏங்க என்ன ஆச்சு, ராத்திரி சரியா தூங்கலையா, யார் மேலேயோ இருக்கிற கோவத்தை என்கிட்ட எங்க காட்டுறீங்க, போய்விட்டாள். இங்கே ரன் அவுட். உன் மேல தாண்டி என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அது மெல்லினமாக இருக்காது. கிச்சனுக்குள் துரத்தி கொண்டு போய் அடுத்தடுத்த சீண்டல்களில் அசரவே இல்லை. ஒரு கட்டத்தில் என் பிடுங்கல்கள் அதிகமாகி போய் அழ ஆரம்பிக்க எனக்குள்ளும் அழுகை வர இன்டர்வல் விட்டுவிட்டேன். டே ஆத்மா, ரூட்டை மாத்து. ஐடியா வறட்சியில் தடுமாறினேன். எது எதுக்கோ புத்தகம் எழுதுறாங்க, இதுக்கு எழுதியிருந்தா டாவின்சி கோட் தோத்து போயிருக்கும். 9 மணிக்கெல்லாம் என் அழகான ராட்சசி சுட சுட மொறு மொறு தோசைய அதோட பக்க வாத்தியங்களோட கொண்டு வந்து நீட்டினா. ஐடியா. அம்மா வந்தா. என்னதான் சொந்த அத்தனாலும் மாமியார்ல, என்ன செய்யி, என் அம்மா சொல்ற மாதிரியே உனக்கு செய்ய உனக்கு வரவே வராது. எப்படி கும்பளையோட கூகுளி. ஆமாங்க, நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். உடனே ஃபோன் போட்டு அத்தையை வர சொல்லுங்க, ரொம்ப நாளாச்சு, எனக்கும் தோசை அடையெல்லாம் சுட கத்துக்கிட்ட மாதிரி ஆச்சு. போச்சு. எனக்குள் கண்ணாடி கோட்டை தடதடவென சரிந்தது. கிரேசி மோகன் பாணியில் என்ன எழவுடா இது என்று சொல்ல தோன்றியது. அம்மா சென்டிமெண்டே எடுபடாத போது நாத்தனார் சென்டிமெண்ட் எப்படி எடுபடும்? அடுத்த வாரம் வரப்போகிற அவள் பிறந்த நாளுக்காக ரகசியமாக வாங்கி வைத்திருந்த காஸ்ட்லியான ஜோதிகா புடவையை என் தங்க கல்யாணிக்கு கொடுக்க போகிறேன் என்று அரை மனசோடு தான் சொன்னேன். அதுவும் சானியா எதிர்கொண்ட செரீனா மாதிரி ஆகிவிட்டது. விட்டால் போதும் என்று ஆபீஸ் வந்துவிட்டேன். கிருஷ்ண பரமாத்மா சாரங்கன் விஸ்வரூபம் எடுத்தான். நீ சுத்த பேக்குடு.
டேய், சண்டைக்கான நுனி லேசா கிடைக்காது, தேடணும்டா. நூல் கண்டு நுனியை தேடாம உன் இஷ்டத்துக்கு கட் பண்ணி இழுக்கக்கூடாது. போ, நல்ல ஹோம்ஒர்க் பண்ணு. ஒய்ஃபுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும்னு பார்த்து அதுல சீண்டுடா மடையா. முதல் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆனால் என்ன, இரண்டாவது இன்னிங்ஸில் செஞ்சுரி தான். மூஞ்சியில் மூடவுட்டை தக்க வைத்துக் கொண்டே ஐடியாவுக்கு குட்டி போட்ட பூனை மாதிரி அலைந்தேன். பேப்பரை புரட்டி மேஜை டிராயரில் தேடி ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்து டிவி எஸ் கிடைத்து விட்டது. சப்ப மேட்ரு தான், ஆனா ஒர்க் அவுட் ஆகும். சரியா 6:30 மணி ஆனதும் சரோ டிவியை போட, விடு ஜூட், இனிமே இந்த வீட்டில் சீரியலே கிடையாது. ரிமோட்டை பிடுங்கி சிவப்பு பட்டனை அழுத்தினேன். அது குவிக் என்ற சத்தத்தோடு மௌனமானது. தீபாவளி பட்டாசில் சுறுசுறுவென தீப்பிடித்து கொண்டே வந்து கடைசியில் பாரம் தாங்காத வண்டி மாடாக ஊமை கோட்டானாகி எரிச்சலை தருவது ஒரு வகை. இரண்டாவது பிசரட் பிசரட் என்று அடிப்பட்ட கரப்பான் பூஜி மாதிரி ஆற அமர இழுத்து கொண்டே போய் இது தேராது என்று நினைக்கும் போது காதை பிளக்கும் ஓசையில் வெடி தூள் கிளப்பும். சரோ இரண்டாவது வகையில் வந்தாள். ஆனந்தத்தை அரை மனசோடு விட்டு கொடுத்துவிட்டு சட்டி மாதிரி மூஞ்சியை தூக்கி வைத்துக் கொண்டு பால்கனிக்கும் கிச்சனுக்கும் அலைந்தாள். அக்கம் பக்கத்து வீடுகளிலிருந்து முகூர்த்தம் டைட்டில் சாங் அலையாய் வர முணுமுணுக்க தொடங்கினாள். கொஞ்சம் கெஞ்சி பார்த்தாள். இது தேராது என்று இருந்தபோது வந்ததே பாருங்க கோவம். ரகசிய போலீஸ் 115 MGR Jayalalithaa மாதிரி தான் எங்கள் சண்டை ஆரம்பித்தது. எனக்கு ரோஜா பார்க்கணும், உங்களுக்கு பிடிக்கலன்னா பெட்ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கோங்க, நான் பார்க்கத்தான் போறேன். கூடாது. டிவிக்கு குறுக்கே எக்ஸ் மாதிரி நின்று கொண்டேன். பார்ப்பேன் கூடாது என்பதை அடுத்தடுத்து 5 முறை கூட்டிக் கொள்ளுங்கள். இது எங்க அப்பா வாங்கி கொடுத்தது, நான் பார்ப்பேன். என்னை தள்ளிட்டு தீர்மானமாக டிவியை போட எத்தனித்தாள். அப்படியா, உங்க அப்பாவோட ஓட்ட டிவியை எடுத்துக்கிட்டு அங்கேயே போய் பாரு. இப்ப இங்க டிவியை போட்டா ஒரு கொலை விழும். ஆமா தெரிஞ்சுக்க. சிவப்பு துணியை கண்ட ஸ்பெயின் காளையாக ஆனால் சரோ. புழுதி பறக்க மகா யுத்தம் தொடங்கிவிட்டது. பற்றி எரியும் வைக்கோல் போர் அளவுக்கு கோபம் கொப்பளிக்க திகட்ட திகட்ட சண்டையோ சண்டை, ஏவன் சண்டை. உங்களுக்கு எல்லாம் செஞ்சு செஞ்சு கொழுப்பு அதிகமாயிடுச்சு, அதான் துள்ளுறீங்க. நான் இல்லாம ஒரு மாசம் இருந்து பாருங்க, அப்ப என் அருமை தெரியும். விருக் விருக் என்று போனை எடுத்து பட்டன்களை தட்டினாள். தம்பியை வர சொன்னாள். டேய் வர்றதான் வர, கோலங்கள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னால வா, சீக்கிரம். இன்னைக்கு அபிக்கு என்ன ஆச்சோ தெரியலையே. மச்சினன் சேது வந்தான். என்னை அலட்சியமாக பார்த்தான். அக்காவை அழைத்து கொண்டு போய்விட்டான். போகும்போது அவன் அப்பா என்கிற என் மாமாவை ஞாபகப்படுத்தி விட்டு போனான். ஜெயித்து விட்டோம் என்று துள்ளி குதித்த குத்துச்சண்டைக்காரன் கயிறு தடுக்கி கீழே விழுந்த மாதிரி ஆனேன். எனக்கு மாமா என்றால் இன்றைக்கும் பயம். கலாபவன் மணி மாதிரி முகபாவனைகளிலேயே மிரட்டுவார். மாப்பிள்ளையாயிற்றே என்கிற மரியாதை துளியும் கிடையாது. கீழே நெருப்பை மூட்டி அதற்கு மேல் நான் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்க கலாபவன் மணி மாமா கெக்கே பெக்கே சிரிப்புடன் குட்டிக்கரணம் அடித்து சுற்றி சுற்றி வருவது போல இருந்தது.
சரோவை அனுப்பியாயிற்று. மாமாவை எப்படி சமாளிப்பது? இருக்கவே இருக்கான் சாரங்கன். ஆபீஸ் வந்ததும் விஷயத்தை சொன்னால் சாரங்கன் முதற்கொண்டு எல்லோரும் பார்ட்டியில் குறியாய் இருந்தார்களே தவிர மணிமாமா மேட்டருக்கு யாரும் ஐடியா தரவில்லை. மனசளவில் நொந்து நூலாகி 7 மணி வாக்கில் வீடு திரும்பிய எனக்கு 1000 வோல்ட் அதிர்ச்சி. வீட்டில் லைட் எரிந்து கொண்டிருந்தது. சரோ வந்துட்டாளா? பீர் பாட்டில்களும் ஆம்லெட் தட்டுகளும் என் கண் முன்னே வந்து மோதி விலகி பேக்ரவுண்டில் சரோ பத்திரகாளியாய் தெரிந்தாள். பின்னங்கால் பிடரிப்பட 2வது மாடிக்கு 2 செகண்டில் ஓடி மூச்சிறைக்க நின்றால் மச்சினன் சேது வரவேற்றான். எனக்கு இங்க இருக்க இஷ்டமே இல்லை. அக்கா தான் சொல்லுச்சு, அத்தா மனசு சரியாற வரைக்கும் நீ அங்கே இருந்து ஹெல்ப் பண்ணுன்னு. உங்களுக்கு சமைக்க தெரியாதான், அப்படியே செஞ்சாலும் சரியா சாப்பிட மாட்டீங்களா? அதனால என்ன செய்ய சொல்லியிருக்காங்க. எவ்வளவு நல்ல அக்கா நீங்களும் இருக்கீங்களே. இன்னும் அரை மணியில் பார்ட்டி கோஷிகள் வந்துவிடும். முதலில் அவர்கள் வந்துவிடாமல் தடுப்பதா இல்லை இவனிடம் சண்டை போட்டு துரத்தி அடிப்பதா என்ற மாறுபட்ட சிந்தனைகள் இரண்டு ஜப்பானிய சுமோக்களாக்க என் தலைக்குள் நெருங்கி வந்து தொந்தியால் அழுத்த மயங்கி சரியும் வேளையில் கலாபவன் மணி மாமா பிரம்மாண்ட உருவம் கண்ணுக்கு தெரிந்தது.